ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள் அப்பேற்பட்ட ஒரு கொடூரமான அந்த கணபாரையை போட்டு யூட்ரஸ் மட்டும் இல்லாமல் குடலெல்லாம் அப்படி கிழிச்சிருக்கு ஆனால் அவனை வந்து அவுத்து விட்டாங்க ஏன்னா அவனுக்கு பதினாறாயிரம் வயசு அப்படியெல்லாம் பண்ணாமல் அவுத்து விட்ட திருப்பி என் கோரிக்கை என்ன அவுத்து விட்ட ஆள் அவன் வீட்டில் இந்த பையனை சமையல்காரனை வச்சுக்க சொல்லு இல்லைன்னா டிரைவரை வச்சுக்க சொல்லு அவங்க வீட்டில் பொண்ணுகள் இருந்தா அவங்களுக்கு ஒரு நியாயம் உலகத்துக்கு ஒரு நியாயம் எப்படிங்க ஒரு ஃபோர் பாயிண்ட் ப்ரோக்ராம் நாலே நாலு பாயிண்ட்ஸ் உங்கள் எல்லார் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க அந்த பெண்களை வந்து பாதுகாத்து பிரச்சனை இல்லாமல் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோர் பாயிண்ட் ப்ரோக்ராம் நாங்கள் வச்சுருக்கிறோம் பொருளாதாரத்தில் வந்து பதினஞ்சாவது இடத்துலேருந்து பதினோராவது இடத்துல நாலாவது இடத்துக்கு வந்திருக்கோம் ஆனால் பாலியல் வண்ணம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமான பொசிஷனில் நூற்றி அறுபது நா அறுபது நாடுகளில் நூற்றி இருபத்தி எட்டில் இருக்கோங்க எல்லா பெண்களையும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிருக்கோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பேர் தான் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் அந்த ஆப்பை ஆனால் ரெண்டு மூணு கோடி பேர் டவுன்லோட் பண்ண வேண்டிய விஷயம் இதே மாதிரி ஒரு ஆப் கேரளாவிலும் இருக்கு ஹிச்சல் பிரதேஷ்லயும் இருக்கு தமிழ்நாடு நினைச்சிட்டு இருக்காங்க அவங்களுடைய ரேப்புன்னா உடனே ஒரு வாரத்துக்குள்ளார அந்த தலையும் பாடியும் பிரிக்கப்படும் கேன் ஹேவ் ஒன் பெப்பர் ஸ்ப்ரே நூறு ரூபாய் ஆகுதுமா நீங்கள் நீங்கள் சினிமாக்கு போகும்போது வாங்குற பாப்கார்ன் வந்து இரநூறுபா ரூபாய் அது செய்யற காசு வந்து இருபது ரூபாய் உங்களுக்கு விற்கிறது வந்து இருநூறு ரூபாய் நீங்க இருநூறு ரூபாய்க்கு பாப்கார்ன் வாங்குறது பதிலா நீங்களே நூறு ரூபாய்க்கு ஒரு பெப்பர் ஸ்ப்ரே வாங்கிட்டீங்கன்னா நான் உங்கள் எல்லாருக்கும் முதற்கண் வணக்கம் அதாவது நாங்கள்லாம் பெரிய ஒரு பெரிய ஃபிலிம் ஸ்டாரோ பெரிய பொலிட்டிஷியன் இல்லை ஆனா நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க ஒரு நல்ல காரணத்துக்காக வந்திருக்கீங்க ஒரு நல்ல காரியத்துக்காக வந்திருக்கீங்க இந்த கூட்டம் வந்து ஒரு வந்து ஒரு டவுன் டவுன் கத்துற ஒரு கண்டன ஆர்ப்பாட்டு கூட்டம் இல்லை ரொம்ப நேரம் எல்லாரும் மது மருத்துவர்களே சேர்ந்து யோசித்து எப்படி இந்த பெண்கள் பாலியல் வன்மத்தை வந்து நம்ம பிளாக் பண்ணுறதுக்குன்னு நாங்கள் வந்து எல்லா அரசுகளுக்கும் சரி எல்லா இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி சட்டசபை உறுப்பினர்களும் சரி ஒரு ஃபோர் பாயிண்ட் ப்ரோக்ராம் நாலே நாலு பாயிண்ட்ஸ் உங்கள் எல்லார் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க அந்த பெண்களை வந்து பாதுகாத்து பிரச்சனை இல்லாமல் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோர் பாயிண்ட் ப்ரோக்ராம் நாங்கள் வச்சுருக்கிறோம் அதில் முதல் பாயிண்ட் வந்து தண்டனை பீதியை ஆண்களுக்கு கொடுக்க வேண்டும் தண்டனை பீதினா இது மாதிரி ரேப்புன்னு பண்ணிட்டா பலாத்காரம் பண்ணால் அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ இருபது வருஷமோ இருக்க வேண்டும் என்கிற ஒரு தண்டனை பயம் இருந்தால்தான் நடக்கும் பெண்களை பெண்களை வந்து எப்படி பாதுகாக்கணுங்கிறது சொல்கிறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராமே கொண்டு வந்திருக்கோம் பெண்களை வந்து அந்த கா காவல் உதவி என்கிற ஆப்பை எல்லாரையும் கியூஆர் ஸ்கேன் வச்சு டவுன்லோட் பண்ண வச்சு இந்த ஃபோர் பாயிண்ட் ப்ரோக்ராம் எல்லாருமே சொல்லி இந்த பெண் மருத்துவருடைய கொலைக்கு எப்படி நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுறது சும்மா ஒரு சவுண்ட் விட்டு போகிறதுக்கு பதிலாக எப்படி ஒரு நல்லது பண்ணலாம் ஒன்று எல்லா பெண்களையும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வைக்கணும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பேர் தான் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் அந்த ஆப் ஆனால் ரெண்டு மூணு கோடி பேர் டவுன்லோட் பண்ண வேண்டிய விஷயம் இதே மாதிரி ஒரு ஆப் கேரளாவிலையும் இருக்குது ஹிமாச்சல் பிரதேஷ்லையும் இருக்குது குஜராத்லையும் இருக்குது தமிழ்நாட்டில் இருக்குது வெஸ்ட் பெங்காலில் இல்லை இந்த பலாத்காரம் செய்யப்பட்ட இந்த மருத்துவர் பெண் மருத்துவர் மட்டும் இந்த ஆப் இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனையும் வந்திருக்காது ஏன்னா அது வந்து சார் தப்பு தட்டணும்னா ரெண்டு பேருக்கு போகும் நம்ம நண்பர்களுக்கும் போவோம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகும் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயிருக்கும் ஸோ நம்ம பெண்கள் எல்லாரும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணணும் நம்பர் ஒன் அதுக்காக தான் இந்த கூட்டம் நம்பர் டூ பெரிய ஒரு தண்டனை கொடுக்கணும் எல்லாருக்கும் காந்தியோட பிறந்தநாள் வீட்டுக்கு போகணுங்கிறத ரேப்பிஸ்டுக்கு பலாத்காரம் செஞ்சு பண்ணக்கூடாது அதே சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாக்ஸோ வந்து மூணு மாதத்துக்குள்ளே உள்ளே போக வேண்டிய பாக்ஸோ நூற்றி இருபத்தி மூணு கேஸு நாலு வருஷமாக கோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது ஸ்பீடி டிஸ்பார்சல் ஆஃப் ஆல் த ரேப் ஃபீமேல் வலஸ்டேஷன் பாக்ஸோ கேஸஸ் மூணாவது ஒவ்வொரு பெண்ணுக்கும் கையில் ஒரு சின்ன பெப்பர் ஸ்ப்ரேங்கிறது அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா எல்லா பல்கலைக்கழகத்துலேயும் எல்லா பெண்களும் கையில் வச்சுருப்பாங்க ஆண்கள் ஏதாவது பண்ணால் அந்த புஷுனு கண்ணில் அடிச்சிருவாங்க நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு மணி நேரத்துக்கு ஆண்களால் ஒன்றுமே பார்க்க முடியாது அந்த டைமில் ஓடிடலாம் என்ன வேணால் பண்ணலாம் எல்லாம் நூறுரூபா ஆகுதுங்க ஒரு சின்ன பேப்பர் ஸ்ப்ரே எவ்வளோ விஷயமோ எவ்வளோ காசு செலவழிக்கிறோம் அந்த நூறுரூபாக்கு ஒவ்வொரு பெண் வாங்கி வைச்சா ஆறு மாதத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ ரெண்டு வருஷத்துக்கோ அஞ்சு வருஷத்துக்கோ அந்த நூறுரூபா வந்து பயன்படும் நாலாவது பாயிண்ட் ஒவ்வொரு நாங்கள் வந்து யூத் ஃபார் நேஷன் ஒரு பெரிய குரூப் வச்சுருக்கிறோம் நாங்கள் வந்து ஒவ்வொரு கல்லூரியாக போய் பெண்களுக்கும் ஒரு பக்கம் பாதுகாப்பாக இருக்கணும்னு பேசி கொடுத்துருக்கோம் இருக்கோம் அந்த பெண்களுக்கு வந்து தற்பாதுகாப்பு செல்ஃப் டிஃபென்ஸ் அது மாதிரிலாம் கற்றுக் கொடுத்துருக்கோம் அதே சமயத்தில் ஆண்கள் கல்லூரிக்கு போயிட்டு டே நாங்கள் வந்து எல்லாரையும் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வைக்க போகிறோம் பெப்பர் ஸ்ட்ரே கொடுக்க போகிறோம் மாதிரி நீங்கள் பெண்கள் கிட்டே அணுகுனீங்கன்னா உங்கள் கண்ணில் வந்து பெப்பர் ஸ்ட்ரே வரும் மூஞ்சில் வந்து போலீஸ் அடி வரும் சொல்லி ஆண்களுக்கு பயங்கர அதே போல் நீ உள்ள மாட்டின தண்டனை பயங்கரமாக இருக்கும் இப்படி சொன்னால் தான் நம்ம வந்து இந்த பாலியல் வன்மத்தை ஒரு வழியாக விழி ஒழிக்க முடியும் நான் சொல்லிட்டு இருந்தேன் பொருளாதாரத்தில் வந்து பதினஞ்சாவது இடத்துலேருந்து பதினோராவது இடத்துல நாலாவது இடத்துக்கு வந்திருக்கோம் ஆனால் பாலியல் வன்மம் பார்த்திங்கன்னா அவ்வளோ மோசமான பொசிஷனில் நூற்றி அறுபது நா அறுபது நாடுகளில் நூற்றி இருபத்தி எட்டில் இருக்கவங்க அவ்வளோ பெரிய ஒரு இது வந்து அரசியலே பண்ணல எங்கள் வீட்டில் பெண்கள் இருக்காங்க பெண்ணை பெத்தவனா பெண்ணால் பெத்தவன் நான் ஸோ வி ஆல் அவ் காட் சில்ட்ரன் கேர்ள்ஸ் சில்ட்ரன் அட் ஹோம் அந்த முக்கியத்துவம் கொடுக்கணும் அந்த முக்கியத்துவம் கொடுத்து செய்து எல்லாரையும் இந்த பேப்பர் ஸ்ப்ரே நீங்கள் எல்லாரும் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ நூறுரூபா அவங்க பொண்ணுக்கு செலவழித்து பேப்பர் ஸ்ப்ரே வாங்கித்தாங்க இந்த வந்து நான் அறுபது செகண்ட் ஆகுதுங்க தமிழ்நாடு காவல் உதவி டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஏன் டவுன்லோட் பண்ணல நான் அடித்து கேட்குறேன் ஏன் டவுன்லோட் பண்ணல டவுன்லோட் பண்ணுங்கள் அப்போ இன்னொருத்தர் சொல்லுவாங்க இது வந்து மூணு வயசு பொண்ணுக்கு நீ பேப்பர் ஸ்ப்ரே கொடுப்பியா அல்லது காவல் உதவி கொடுப்பா மூணு வயசு பொண்ணெல்லாம் ஒருத்தரும் பிடிச்சி பலாத்காரம் பண்ணுறானே அப்படி பண்ணுற ஆட்களுக்கு இந்த பாஸ்கோக்கு ஸ்பீடி டிஸ்போசல் ஆஃப் கேசஸ் நாலாவது பயங்கரமான தண்டனை இந்த ஐந்தாவது நாங்கள் வந்து பல கல்லூரிகளுக்கு மட்டும் போகாமல் பள்ளிகளுக்கும் போய் பள்ளிகளுக்கும் போய் வி வான்ட் டு டெல் ஸ்மால் சில்ட்ரன் அஞ்சு வயசுலேருந்து இது ரொம்ப முக்கியமான விஷயங்க அஞ்சு வயசுலேருந்து பெண்களுக்கு குட் டச் பேட் டச் என்னான்னு தெரியும் எந்த இடத்துல தொட்டால் ஒரு மனிதனோட ஃபீலிங் என்னான்னு பெண்களுக்கு அஞ்சு வயசுலேயே கற்றுக் கொடுக்கலாம் வி வான்ட் டு டெல் கேர்ள்ஸ் அபவுட் குட் டச் அண்ட் பேட் டச் இன் ஆல் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இதுக்காக தான் இன்னர்வி அண்ட் ரோட்ரி ரெண்டு பேரும் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் இதே ப்ரோக்ராமில் பெண்களுக்கு சின்ன சின்ன அஞ்சாவது அஞ்சு வயசுலேருந்து துபாயிலிருந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க என்ன மாதிரி தொட்டால் நீ போய் ரிப்போர்ட் பண்ணணும்னு இப்படி ரிப்போர்ட் பண்ணால் தான் இந்த பாலியல் வன்மத்தை கம்மி பண்ணணும் இன்றைக்கி நம்ம வந்து இந்த கெட்ட ஒரு சம்பவத்தை அசம்பவத்தை ஒரு ஒரு மையத்தாக வச்சு நாளையும் மாற்றணும் வீடையும் மாற்றணும் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு அளிக்கணும் ஜெயஹந்த் உங்களுக்கு என் பேர் வந்து டாக்டர் ராஜ்குமார் மருத்துவர் ஹாஸ்பிட்டல் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலு ஒரு மருத்துவராக இருக்கேன் ஒரு மருத்துவராக அந்த பெண்ணுக்கு இது மாதிரி நடிச்சது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அது தவிர சமுதாய ஆர்வலருங்க யாருன்னு கண்டுபிடிச்சி சீக்கிரமாக தண்டனை கொடுக்கணும் எஃப்ஐஆர் போடுறது எட்டு ஒன்பது மணி நேரம் ஆகுறாங்க அது வந்து ரேப்பாக அது இது அந்நாச்சுரல் டெத்தா டெத்தான் போடுறதுக்கே பல மணி நேரம் எடுக்கிறது ஸோ எங்கள் கோரிக்கை வந்து தயவு செய்து சிபிஐயும் சரி உச்சநீதிமன்றமும் சரி யாருன்னு கண்டுபிடிச்சி சீக்கிரமாக அவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும் நிர்பயா கேஸில் வந்து பதினாறாயிரம் சிக்ஸ்டீன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் இருந்தான்னு ஒரே ஒரு காரணத்தாக கடப்பாறை வச்சு யூட்ரஸும் மட்டும் பலர்ந்து இல்லாமல் நான் அந்த மருத்துவர்களே சிங்கப்பூரில் இருக்கிற மருத்துவர்களிட்டும் நான் பேசியிருக்கேன் அப்பேற்பட்ட ஒரு கொடூரமான அந்த கடப்பாறையை போட்டு யூட்ரஸ் மட்டும் இல்லாமல் குடல்லாம் அப்படி கிழிச்சிருக்கேன் ஆனால் அவனை வந்து அவுத்து விட்டாங்க ஏன்னா அவனுக்கு பதினாறாயிரம் வயசு அப்படியெல்லாம் பண்ணாமல் அவுத்து தான் திருப்பி என் கோரிக்கை என்ன அவுத்து விட்டாள வீட்டில் இந்த பையனை சமையல்காரனை வச்சுக்க சொன்னேன் இல்லைன்னா டிரைவரை வச்சுக்க சொல்லணும் அவங்க வீட்டில் பொண்ணுகள் இருந்தா அவங்களுக்கு ஒரு நியாயம் உலகத்துக்கு ஒரு நியாயம் எப்படிங்க நீங்கள் வச்சுப்பீங்களா உங்கள் வீட்டில் சமையல்காரனை நாங்கள் வச்சுக்க மாட்டோம் இல்லைன்னா டிரைவரை வச்சுப்போமா வச்சுக்க மாட்டோம் அப்போ ஏன் அவனை மட்டும் அவுத்து விட்டுறீங்க இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது ஆனால் அந்த அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்காக நாங்கள் இங்கே வரல இன்னைக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நல்ல விஷயம் பேசுறது தான் வந்துருக்கு சமுதாயத்தில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்களா ஆமாம் இப்போ வந்து ஐம்பத்தி ஒரு எஃப்ஐஆர் ரேப்புக்கு வந்து ஒவ்வொரு மணி நேரமும் இப்போ இந்த ஒரு மணி நேரம் ஆச்சுதுங்க இந்தியாவில் ஐம்பத்தி ஒரு ரேப் நடந்திருக்கு இப்போ ஐம்பத்தி ஒரு எஃப்ஐஆர் பண்ணுறாங்க நூற்றி அறுபது நாடுகளில் இந்தியா வந்து நூற்றி இருபத்தி எட்டாவது இடத்துல இருக்குது பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னா எப்படி பின் பாதுகாப்பு ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸ் தான் நமக்கு மேலே இருக்குது ஸோ டெஃபினட்டாக தட்ஸ் அ ப்ராப்ளம் நான் வந்து குறிப்பிட்ட ஒரு அரசோ ஒரு கட்சியோ அதெல்லாம் சொல் நமக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது ஏன் நம்ம சமுதாயம் சேர்ந்து இந்த பிரச்சனை நம்ம தீர்ப்போம் பெண்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற மனைவிங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் பாதுகாப்போங்கிற ஒரு கோட்பாடு தான் கொண்டு வரதுக்கு இதை கடந்த ஒரு ஒரு வாரத்தில் இந்த ரெண்டு மூணு பதிவுகள் யூடியூப் வேறு வெவ்வேறு சேனல்ஸ் இல்லை நாரதர் சேனல் அப்புறம் தாமரை எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து அஞ்சு ஆறு லட்சம் பேர் என்னுடைய இருபது நிமிஷம் இன்டர்வியூ பார்த்துருக்காங்க ஃபைவ் ஆர் சிக்ஸ் லேக் பீப்புள் அதில் காமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் ஆயிரம் பேர் காமெண்ட் பண்ணியிருக்காங்க ஃபுல் காமெண்ட்ஸ் ஆயிரம் அண்ட் நீங்கள் முக்கால்வாசி பெண்களுடைய காமெண்ட்ஸ்னால் நான் ஏன் திருப்பி வந்தேன்னு தெரியல துபாயிலேருந்து நான் ஏன் அமெரிக்காவிலேருந்து திருப்பி வந்தேன் தெரியல எங்கள் பெண்களுக்கு இங்கே பாதுகாப்பில் பயமாக இருக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு சொல்லி எழுதிரு எழுதியிருக்கும்பொழுது அதை பார்க்கும்போது மனவேதனையாக இருக்குது ஏன்னா ஒரு பக்கம் இந்தியா வலிமையான நாடு பாதுகாப்பான நாடு நம்ம பெண்களை நம்ம பாதுகாப்போம்னு நம்ம எல்லாம் ஒரு மும்முரமாக இருக்கிறோம் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இது மாதிரி பிகெட் காமெண்ட்ஸ் லைக் தட் ஸோ அவர் சொன்னப்போல ஒரு பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்கா ஆமாம் பிரச்சனை இல்லைன்னு நம்ம கண்முடித்தனமா இருக்கக்கூடாது ரெண்டாவது எஃப்ஐஆர் நிறைய போலீஸ்காரங்க இருக்காங்க எஃப்ஐஆர் பற்றி தெரியும் ஏறக்குறைய இந்தியாவில் ஒவ்வொரு மணி நேரமும் இந்த ஒரு மணி நேரம் இந்த பேச்சு முடிக்கிறதுக்குள்ள ஐம்பத்தி ஓரு எஃப்ஐஆர்கள் ரேப்புக்காக இந்தியாவில் ஆர் செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட்டுக்கு போடப்படும் ஐம்பத்தி ஓரு எஃப்ஐஆர் ஒவ்வொரு மணி நேரமும் நம்ம நாட்டில் இருக்கு நான் வந்து ரொம்ப ஒரு தேசியவாதி இந்தியானாலே கண்டறிந்த எனக்கு தண்ணி வந்துடும் ஆனா இது உண்மை நம்ம அக்செப்ட் பண்ணி இதை மாத்தணும் முந்தா நேற்று ஒரு ஆர்டிக்கல் வந்துருந்துச்சு இந்தியா டுடேல சரி ஐம்பத்தி ஒரு பிப்டி ஒன் எஃப்ஐஆர்ஸ் தப்பு ஆக்சுவலா அது தொண்ணூறா இருக்கணும் ஆனா நிறைய பேசி வேணான்னு சொல்லி வாபஸ் எடுத்துடுறாங்க ஸோ ஆக்சுவல் உண்மை என்னன்னா தொண்ணூறு ரேப் ஆர் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அம்மா பெண்கள் உங்களுக்கு தான் சொல்லியிருக்கு நைன்டி விமென் ஆர் டச்சு பெண்களை எதிர்த்து இருபது ஒன்று ஒரு பக்கம் பொருளாதாரத்தை செக்ஷுவல் மொலிஸ்டேஷன் பலாத்காரம் ஏறிக்கிட்டே இருக்கு இதெல்லாம் வெரி பேட் திங்ஸ் ஃபியூச்சர் நம்ம பப்ளிக்ல பேச மாட்டோம் நம்ம நாடு நம்ம விட்டு கொடுத்துட கூடாது ஆனா இப்ப வந்து அதை எப்படி சரிப்படுத்துறது எப்படி இந்த ஆப்ப பயன்படுத்துறது பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கறது கம்மா நம்ம கத்து கொடுத்துட்டு இருக்கோம் ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா கிரைம்ஸ் அகைன்ஸ்ட் விமன் இந்த பிப்டி ஒன் ஆல் ஓவர் தமிழ்நாடுல மட்டும் எடுத்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நியர்லி டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் கேசஸ் மூவாயிரம் கேசஸ் பதிவாயிருக்கு ரேப் ஃபர் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அதாவது ஒவ்வொரு நாளும் ஏறக்குறைய தொண்ணூறு கேஸ் தொண்ணூறு கேஸ் தமிழ்நாடு அலோ அண்ட் இருபத்தி அஞ்சு ஸ்டேட் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு மணி நேரமும் தொண்ணூறு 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 ஸோ சம்திங் இஸ் ராங் சம்வேர் பெண்கள் பாதுகாப்பு நமது பொறுப்பு நமது கடமை டாக்டர் கூப்பா ரவீந்தர் சொன்ன மாதிரி அப்பா கிட்ட இருந்து எல்லா அம்மா கிட்ட தான் தாய் குலம்ங்கிறோம் தாய் நாடுங்கிறோம் தாய் மொழிங்கிறோம் ஆனால் தண்ணி அடிச்சுட்டு வந்து அவங்கள அடிக்கிறாங்க முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து பெர்சன்ட் டொமஸ்டிக் பைனான்ஸ் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும் இதை ஸ்டாப் பண்ணணும்னா ஸோ டு விப ப்ராப்ளம் எஸ் பி ஹேவ ப்ராப்ளம் நான் ஆவேசத்துக்காக பேசலை ஒரு வழி தேடுவதற்காக நான் பேசுகிறேன் உங்கள் எல்லார் வீட்லேயும் ஜென்ட்ஸ் உங்க வீட்டுல ஐம் ஹாப்பி இவ்வளவு ஜென்ஸ் அடல்ட்ஸ் நிறைய பேர் மேல்ஸ் வந்திருக்கீங்க நம்ம நமக்கும் எதுக்கும் இந்த பெண்கள் உரிமைக்கு நமக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கிற நாட்கள் போயிடுச்சு ஜென்ஸ் ஹாவ் டு பார்ட்டிசிபேட் இந்த ஆப் என்ன பெண்களுக்கு வந்து நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும்னா நமது பொறுப்பு நம்ம கடமை செய்வோம்னா நமது பெண்களை நாம் காப்போம் என்றால் ரெண்டு மூன்று வகைகள் தான் இருக்கின்றது ஒன்று அந்த பனிஷ்மெண்ட் தண்டனை தண்டனை பீதின்னு சொல்லுவாங்க ஐயோ ாயில்லாம் நிறையா இருக்காங்க அவளுடைய டோன் டச் தான் அதனால் இல்லை ஏனென்றால் ரேப்புன்னா உடனே ஒரு வாரத்துக்குள்ளார அந்த தலையும் பாடியும் பிரிக்கப்படும் அந்த பயம்தான் எல்லாரும் கையை வந்து ஒரு பொண்ணு மேலே போட்டால் அந்த கை இருந்து பிரிக்கப்படும் அனாட்டமிக்கு போய்டும் டைசெக்ஷனுக்கு அவ்வளோதான் அவன் அவங்கிட்டே இருக்காது தண்டனை பீதியை நம்ம கொண்டு வரணும் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து சுமூகமாக அப்படி அப்படி விண்ணப்பங்கள் கொடுத்து நாடாளுமன்றத்தில் கூட ரேப்புனாலே கேபிட்டல் பனிஷ்மெண்ட் வந்தாலே நம்ம பெண்கள் வந்து வீட்டில் ரொம்ப சேஃபாக இருப்பாங்க பல ஜட்ஜஸ் பல நீதி அரசர்கள் சொல்வாங்க இல்லை இல்லை அவங்க வந்து இவ்வளோ ஒன் தேர்ட் ஆஃப் தட்டம் முந்தாலயத்துக்கு வந்திருக்கு அவுத்து விடு பரவாயில்ல நிர்பயா கொடூரம் கொடூரமாக பண்ணவங்களால் பரவாயில்ல அவன் பதினேழு வயசு அவுத்து விடு அவுத்து விட சொல்கிறாங்கல்ல அவங்க பொண்ணை வந்து இவன் பண்ணால்ல அவன் வந்து டெய்லி ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போட்டோம் இல்லை காலேஜுக்கு கூப்பிட்டு போய்ட்டும் அவங்க ஒத்துப்பாங்களா இல்லை அவங்க வீட்டில் அவங்க மனைவி இருக்கிற இடத்துல அவனோட சமையல்காரனை வச்சுக்க சொல்லுங்க இல்லை வாட்ச்மேனை வச்சுக்க சொல்லுங்க ரொம்ப சந்தோஷப்படுவேன் நானும் போய் அந்த நீதி அரசு காலில் விழுவேன் ஸோ நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அஃபிஷியல்லாக சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வரைக்கும் சீஃப் மினிஸ்டர் ப்ரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் சுப்ரீம் கோர்ட் நாம் எல்லாம் எழுதி ப்ரிங் த சென்டன்ஸ் ஃபார் ரேப் எஸ்பெஷலி யங் கேர்ள்ஸ் பிங் ரேப் தண்டனை ஐஸ் விட் பி மரண தண்டனைங்கிறது நம்ம எல்லாரும் சொல்லணும் அது ஒரு வகை ரெண்டாவது வகை நாம் பாதுகாத்துக்கணும் அதனால நாம நாம் எல்லாம் இங்கே எவ்வளோ ஜாம் பேட்ட ஒரு ஒரு சீட் இல்லாமல் ஃபுல்லாக இருக்கிறது மனசு சந்தோஷமாக இருக்குது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தமிழ்நாடு போலீஸ் காவலனுங்கிற ஒரு ஆப்பை வந்து கொண்டு வந்தாங்க அப்போ வந்து சீஃப் மினிஸ்டர் வந்து பழனிசாமி அவர்கள் இபிஎஸ்ஆர்ந்து காவலன் கொண்டு வந்தாங்க சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் நாலு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காவல் உதவிங்கிற ரொம்ப அருமையான ஒரு ஆப்பை கொண்டு வந்தார் எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டம்னா ரெண்டு மூணு லட்சம் டூ அண்ட் ஆஃப் சம்திங் லட்சம் கேர்ள்ஸ் தான் இந்த காவல் உதவி ஆப்பை டவுன்லோட் பண்ணியிருக்காங்க கோடி கோடியான பெண்கள் எட்டரை கோடி இருக்கிறது தான் வந்து நாலு கோடி பெண்கள்னா அதில் வந்து இந்த யங் கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ரெண்டு கோடி இருக்கணும் நீங்கள் இங்கே வந்தவங்க அத்தனை பேரும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய பாதுகாப்புக்காக வச்சுக்கணும் ஆனால் லேட்டஸ்ட் விவரங்கள் புள்ளி விவரங்கள் படி ஒன்லி டூ அண்ட் ஹாஃப் லேக் பீப்புள் ஹேவ் டவுன்லோட் நீங்களே டவுன்லோட் பண்ணலனா உங்களை எப்படி நீங்க பாதுகாப்பீங்க நினச்சி பாருங்க ஆனா ஸ்விக்கி டவுன்லோட் பண்ணிப்பீங்க டவுன்லோட் வாட்ஸ்அப் இல்லாத போனே இல்லை ஊரில் இருக்கிற அத்தனை ஆப்பும் டவுன்லோட் பண்ணுறீங்க நான் வன்மமாக திட்டுறது உங்களை தான் ஸ்விக்கி ஜொமேட்டோ எவனோ ஒருத்தனுக்கு பர்கர் நான் சாப்பிட்ணும் சுட சுட பீட்சா சாப்பிடணும் பண்றீங்க இல்ல உங்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அதனால தான் ராஜநாத் மெடிக்கல் ஃபவுண்டேஷன்லேயும் ரோட்டரி அண்ட் இன்னர் வீலையும் சேர்ந்து வந்து இந்த காவல் உதவி ஆப்போடைய கியூஆர் ஸ்கேன் கொண்டு வந்திருக்கோம் எல்லாரும் ஸ்கேன் பண்ணிட்டீங்களா இதை சரி உங்க இங்கே இருக்கிற பெண்களில் எவ்வளோ பேர் இந்த காவல் உதவியை டவுன்லோட் பண்ணிக்கிங்க ஒண்டர்ஃபுல் வெரி குட் வெரி குட் வெரி குட் அது காட்டுங்களேன் இது காவலன் இது ஓல்டர் வேர்ஷன் ஆமாம் அந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கிற பெண்கள் எவ்வளோ பேர் நிஜமாவா உங்கள் ஃபோனில் வந்து செக் பண்ணுவோம் வெறும் ஸ்விக்கி இருந்தால் பத்தாது இதை பாருங்கள் அம்மா உங்களை காப்பாற்றுக்க வேண்டி நாங்கள் என்னதான் நாங்களாம் பாதுகாத்தா கூட யூ ஹாவ் டு லுக் ஆஃப்டு யுவர் செல்ஃப் ஒவ்வொரு பெண்ணும் ஆஃப்டர் ஹர் செல்ஃப் இந்த ஆப்பில் வந்து எமர்ஜென்சின்னு ஒரு நம்பர் வரும் ஒரு அந்த எமர்ஜென்சி ஓப்பன் பண்ணிங்கன்னா பாருங்க காவல் உதவி பார்த்தீங்கன்னா நடுவில் அவசரம்னு ஒரு செவப்பு பட்டன் இருக்கு அந்த செவப்பு பட்டனை நல்லா பார்த்து இருமுறை

எதுக்காக அப்படி வச்சுருக்காங்கன்னா ஒரு வாட்டி தப்பி தவறி மிஸ் கால் மாதிரி பட்டுருச்சுன்னா உங்கள் எல்லாருக்கும் மிஸ் கால் வரும் எனக்கு இல்லை மூணு மணி காலையில் நாலு மணி காலையில் மிஸ் கால் வரும் எவனுக்கும் ரத்தம் வருது வயிற்று வலி வருதுன்னு ஃபோன் பண்ணல சார் இப்போ தான் சார் பாத்ரூம் போனேன் தப்பி தவறி கைப்பட்டுப்பா தப்பி தவறி என் கையும் மூஞ்சில் பண்ணுவோம்ப்பா நினைக்கிறேன் நினைப்பேன் அவன் ஒன்றும் சொல்ல மாட்டேன் அது மாதிரி தப்பி தப்பித்தவறி கைப்பட்டுருச்சுன்னா அன்னசரியா போலீஸ் அலர்ட் ஆகும் அதனால் ரெண்டு முறை கிளியராக நீங்கள் அமுத்துறீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலர்ட் போகும் அது தவிர நீங்கள் நியமிக்கிற ரெண்டு பேருக்கும் போகும் இட் கேன் பி யோர் ஹஸ்பண்ட் கேன் பி யோர் ஃபாதர் அண்ட் யோர் பிரதர் ஹஸ்பண்ட் அண்ட் சன் அவங்களுக்கும் போகும் நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு பெண்ணும் இந்த காவல் உதவி ஆப் வச்சிருந்தாங்கன்னா ஒவ்வொரு ஆணும் ஆண் கல்லூரிகள் நாங்கள் யூத் ஃபார் நேஷன் வியாப குரூப் இங்கே நிறைய பேர் இங்கே உட்காந்து நாம வந்து இந்த யூத் ஃபார் நேஷன் நாங்கள் என்ன பண்ணணும் கல்லூரி கல்லூரிகளை போய் ஆண்கள் கிட்டையும் பெண்கள் கிட்டையும் பேசுகிறோம் ஆண்கள் கிட்ட நாங்கள் என்ன சொல்லுவோம் என்ன சொல்லுவோம் டெய் பெண்கள் எல்லாரும் இதை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்காங்கடா அந்த ஆப்பை நீ போய் அவர் ஃபிகர்னு கூப்பிட்டினா தீண்டினா ஏதாவது பண்ணினா அமுத்துவாங்க டப்புன்னு போலீஸ் வருவாங்க உள்ளே போவே நாளைக்கு உனக்கு பாஸ்போர்ட் கிடைக்காது நாளைக்கு போகுதுன்னா அந்த பயம் தண்டனை பீதி பசங்க கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாரும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா நம்ம பெண்களை ரொம்ப சுலபமாக பாதுகாக்கலாம் பல யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்திருக்கீங்க இங்கே இது வந்து வைரலா போகணும் நம்ம பெண்களுக்கு ரெண்டாவது ஸோ முதல் நான் என்ன சொன்னேன் தண்டனை நல்லா வாங்கி கொடுக்கணும் ரெண்டாவது பெண்கள் எல்லாரும் தயவு செய்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணணும் மூணாவது பெப்பர் ஸ்ப்ரே சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு எல்லாரும் சமைக்கிறீங்க கொஞ்சம் இந்த பெப்பர் இந்த ஸ்ப்ரேலையும் போட்டுக்கங்க ஒரு பெப்பர் ஸ்ப்ரே அவைலபிளாக இருக்குது ஐ வுட் லைக் டு அப்பீல் டு மிஸ்ஸஸ் நசீரா ஆஃப் தி இன்னர் வியூ அண்ட் டு டாக்டர் விஜயா பவுத் ஆஃப் யூ டூயிங் ஸோ மச் ஃபிலாந்த்ரோபிக் அண்ட் குட் ஒர்க் நீங்கள் வந்து எங்களோட சேர்ந்து கல்லூரி கல்லூரியாக போய் நம்ம பெண்களுக்கு இந்த சின்ன பெப்பர் ஸ்ப்ரே ஒன்று கொடுத்தோன்னா ஆண்கள் உங்ககிட்ட அணுகு அணுகி மிரட்டினாங்கன்னா அவங்க கண்ணில் அடிச்சிருங்க அய்யோ இதனால அவன் கண்ணாடி போட்டுக்கிட்டு இருப்பான் அவன் அழுகு கெட்டு போய்டுன்னா பார்க்காதீங்க உங்கள் அழுகு கெட்டு போவோமா உங்கள் அழுகு தானே அவனுக்கு இருக்குது அது கண்ணில் அடிச்சிட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிடங்களுக்கு அல்லது ஒரு மணி நேரத்துக்கு அவனுக்கு ஒன்றும் தெரியாது கண்டு தண்ணி வந்துடும் நீங்கள் ஜாலியாக அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ அதெல்லாம் கூப்பிட்டு பர்கர்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஊபரை கூப்பிட்டுட்டு அப்புறம் ஊபரில் ஏறி நீங்கள் போகலாம் அவன் இன்னும் கண்ணை தண்ணி வச்சுட்டு அங்கேயே இருப்பான் ஸோ நீங்கள் மற்ற ஆப்ஸ் எல்லாம் அப்புறம் டவுன்லோட் பண்ணுங்கள் முதல் உங்களை உங்களையே பாதுகாக்கிறதுக்காக முக்கியமான இந்த ஆப்பை நீங்கள் எல்லோரும் டவுன்லோட் பண்ணணும் ஸோ என்னுடைய மனசில் த்ரீ வேஸ் இன் விச் வி கேன் கீப் தமிழ்நாடு அண்ட் இந்தியா சேஃப் ஃபார் அவன் ஒன்று நல்ல தண்டனை வாங்கி கொடுக்கணும் ரெண்டு எல்லோரும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணணும் மூணு எல்லாரும் கையில் பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கணும் நாலு ஆண்கள் எல்லாருக்கும் தெரியணும் உனக்கு வந்து ஒன்று பெப்பர் ஸ்ப்ரே உன் கண்ணில் வாங்குவேன் அல்லது பக்கத்தில் இருந்த போலீஸ்காரங்க வந்து உன் மூஞ்சில் அடி வாங்குவேன் அதனால பெண்களை நீ கலாட்ட பண்ணாது இந்த பயம் இருந்தால்தான் ஆண்களும் பெண்களுக்கு அவங்களுடைய அக்கா தங்கச்சி எப்படி மற்றவங்க பாதுகாப்பாக பார்த்துக்கணுமோ அது மாதிரி அவங்களும் அந்த பயபக்தியோட இருப்பாங்க இந்த நாலு விஷயங்களை உங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லி இன்னைக்கு ஒரு தொடக்கத்தை பண்ணி ஐ ஃபினிஷ் அப் பட் ஆஸ் ஏ ஃபினிஷ் அப் ஐயூ புறநானூரில் ஒரு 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 பாடல் இருக்குது ஒருத்தர் நடந்து போகிறான் தஞ்சாவூரில் ஒரு வீட்டில் வந்து சாவு வீட்டை இருக்காங்க பக்கத்து வீட்டில் வந்து மேலே அடிக்கிறாங்கன்னா கல்யாணம் அப்போ அவன் சொல்லுவான் படைப்போன் பண்பிலான் அவன் என்ன இந்த ஆண்டவனுக்கு ஒரு பண்பு இல்லை ஒரு பக்கம் ஒரு சாவு வீடு வச்சுருக்கான் பக்கத்தில் பான அவங்க வந்து மேள அடிச்சுக்கிட்டு கல்யாண மாலை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்புறம் அதே போய்ட் எழுதுறான் அதே கவி எழுதுறான் உங்ககிட்ட நான் சங்க தமிழ்ல பியோர் தமிழ்ல பேசி யாரையும் கன்ஃபியூஸ் பண்ண நான் விரும்பல நான் சொல்லுவான் படைப்போன் பண்பிலன் பண்பில்லாதவனா அவனுக்கும் பண்பு இருக்கு இன்னாது அம்மா இவ் உலகம் இந்த உலகத்துல வந்து கஷ்டம் இருக்கதான் செய்யும் இந்த பெண்ணுக்கு இந்த பலாத்காரம் இந்த கொலை வந்த மாதிரி இது நடந்து இது முதல் முறையும் இல்ல இது கடைசி முறையும் இல்ல இது மாதிரி கஷ்டங்கள் இருக்கதான் செய்யும் அதில் இனிய காண்க இந்த அதான் இந்த உலகத்தின் இயல்பு அறிந்தோரே அதாவது இந்த உலகத்தில் கஷ்டங்கள் பலாத்காரங்களும் குறைகளும் கொடூரங்களும் இருக்கிற இந்த உலகத்தில் நீ வந்து உன்னுடைய அறிவை பௌத்தறிவை வந்து பயன்படுத்தி இதுலையும் நீ இனிமை காண்க இப்போ ஒரு கொடூரமான ஒரு செயலில் நாம் எப்படி இனிமை காண முடியும் என்றால் டாக்டர் பாண்டரகன் ரவீந்திரன் சொன்னா போல வேற எந்த பெண்ணுக்கும் இது ஆகக்கூடாது எந்த பெண்ணும் நம்ம வீட்டு பெண்ணுங்க மாதிரி பார்த்துக்கணும் என்கிற ஒரு கோட்பாடு ஒவ்வொரு ஆளுக்கும் வரணும் இதுதான் அந்த இனிய காண்க இதுக்கு நம்ம பெண்களை பாதுகாக்கிறதுக்கு மும்முரமாக எடுத்து இவங்களுக்கு நம்ம வந்து நம்ம சந்திராயனுக்கு போகிறோமோ வீனஸ்க்கு போகிறோமோ யூரேனஸ்க்கு போகிறோமோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும் நம்ம பெண்களை முதல் காப்போம் பக்கத்து வீட்டில் இருக்கிற பெண்களையும் பக்கத்து சேரியில் இருக்கிற பெண்களையும் நம்ம காப்போம் பீப்புள் லைக் அ சோஷியல் ஆக்டிவிஸ்ட் இஃப் தே பிலீவ் அண்ட் யூத் ஃபார் நேஷன் நவ்லஃபாஸ் இஃப் வி கெட் டுகெதர் எவ்ரி கேர்ள் ஹவ் எவர்ஷியஸ் கேன் ஹாவ் ஒன் பெப்பர் ஸ்ப்ரே நூறு ரூபாய் ஆகுதுமா நீங்கள் நீங்கள் சினிமாக்கு போகும்போது வாங்குற பாப்கார்ன் வந்து அது செய்யற காசு வந்து இருபது ரூபாய் உங்களுக்கு விற்கிறது வந்து இருநூறு ரூபாய் நீங்க இரநூறு ரூபா பாப்கார்ன் வாங்குறது பதிலாக நீங்களே நூறு ரூபாய்க்கு ஒரு பெப்பர் ஸ்ப்ரே வாங்கிட்டீங்கன்னா பெண்கள் பெண்களுக்காக செய்யற ஒரு முக்கியமான செயலாது வந்து இயங்கும் ஸோ தயவுசெய்து பெண்கள் பண்ணுங்க பட் தோசை கெனோட் அஃபோர்ட் நாமும் எடுத்துட்டு போய் ட்ரை டு கிவ் இட் எவ்ரிபடி கல் அடிக்கிறதுக்கோ கத்தி எடுக்கிறதுக்கோ இல்லை அதே மாதிரி பர்ன்ட் கேண்டஸ் பதிலா பேண்ட் பீப்புள்னு சொல்றதுக்காக இல்லை இங்க வந்த அத்தனை பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் என் மனமார்ந்த நன்றி